மே 18, 2025 அன்று நடைபெறவுள்ள ராகு கேது பெயர்ச்சியில் ராகு உங்கள் ராசியிலிருந்து எட்டாம் இடமான கும்ப ராசியிலும் கேது இரண்டாம் இடமான சிம்ம ராசியிலும் சஞ்சரிக்கின்றனர். ஆரோக்கியம். ராகு எட்டாம் இடத்தில் இருப்பதால் வயிற்று மற்றும் ஜீரண தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். மன அழுத்தம் மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட சிக்கல்களும் வரக்கூடும். உடற்பயிற்சி மற்றும் தியானம் செய்வது ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். குடும்பம் மற்றும் பொருளாதாரம். கேது இரண்டாம் இடத்தில் இருப்பதால் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். தவறான வார்த்தைகள் குடும்பத்தில் மனக்கசப்புகளை ஏற்படுத்தலாம். பணத்தை சேமிப்பதில் சிரமம் ஏற்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். பரிகாரங்கள். தஞ்சாவூரில் உள்ள பட்டீஸ்வரன் துர்கையை வழிபடுவது நன்மை தரும். 38 எலுமிச்சை பழங்களை பரிகாரமாக வழங்கி 5 எலுமிச்சைகளை திரும்ப வாங்கி சாப்பிடுவது சிறந்தது. காளகஸ்தியில் ராகு கேது பகவானை வழிபடுவது நல்ல பலன்களைத் தரும்.